அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் வளர வேண்டும் என்று சொன்னால் வள்ளலார் எப்படி வளர வேண்டும் என்று ஒரு படிநிலையை ஆசைப்படுவதாக கூறுகிறார். என்ன செய்ய வேண்டும்? முதலிலே ஒவ்வொரு இடத்திலேயும் சங்கம் அமைக்க வேண்டும். அந்த சங்கம் அமைத்த பிறகு அந்த சங்கம் செயல்படுவதற்கு உரிய ஒரு சபை, ஒரு இடம் அமைய வேண்டும். அந்த இடத்திலே சற்சங்கம் நீடூழி துலங்க வேண்டும். அங்கு சற்சங்கம் விளங்கினால்தான் சுத்த சன்மார்க்கம் விளங்கும். இதுதான் ஐயா ஆசைப்படுற நிலை. தங்கமே அணையார் கூடி சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும், சங்கஞ்சார் திருக்கோயில் கண்டிடவும், துங்கமே வெறும் சற்சங்கம் நீடூழி துறங்கவும் இச்சை என்று சொல்லுகிறார். எனவே சற்சங்கம் நீடூழி துறங்குதல் என்பது சத்து விசாரம் நடத்துதல். அதனால சங்கம் வேண்டும், அது தங்கமானவர்கள் கூடி சங்கத்தை அமைக்க வேண்டும், அது சார்ந்த சபை அமைய வேண்டும், அந்த சபையில சற்சங்கம் நடக்க வேண்டும். இந்த சற்சங்கம் நடந்தால்தான் சுத்த சன்மார்க்க இறைநிலை தெளிவுபடும். சுத்த சன்மார்க்க இறைநிலை தெளிவுபட்டால்தான் அவர்கள் செய்கின்ற பரோபகாரம் சரியான நிலையிலே செல்லும். கடவுள் யாருன்னு முதல்ல தெளிவு வரணும் அவங்களுக்கு. அதை பழைய கடவுளையே நினைச்சுக்கிட்டு போய் எதை செஞ்சாலும் அந்த பழைய இடத்திலேயே குழியிலே தான் போய் விழும். அந்த உடைந்த சமய மத குழியில் அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க, அந்த குழியில தான் போய் விழும். அதனால சுத்த சன்மார்க்க இறைநிலை என்னவென்று தெரிய வேண்டும். அந்த சுத்த சன்மார்க்க இறைநிலை தெரிந்தால்தான் சுத்த சன்மார்க்க நிலைப்பாடுகளிலே சத்து விசாரம் செய்து அந்த பரோபகாரத்திற்கு செல்லுவார். அப்பதான் உண்மையான பரோபகாரம் எங்க செய்யணும், எப்படி செய்யணும் என்கின்ற அந்த நிலைப்பாடு அவர்களுக்கு புரியும். அந்த சத்தாக இருக்கின்ற இறைவன் சுத்த சன்மார்க்க இறைநிலை என்பது அருட்பெருஞ்சோதி. அது ஒரு பேர் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருப்பது, எல்லா உயிருமாக இருப்பது. ஆக அந்த இறைவனிடம் நாம் விண்ணப்பித்தால்தான் நாம் இந்த சுத்த உஷ்ணத்தை பெற முடியும். ஆனால் அந்த இறைவனை ஏற்ற வேண்டும். அந்த சுத்த சன்மார்க்கத்துக்குரிய இறைவனை கண்படாத இரவும் பகலும் கருத்தில் வைத்து ஏற்ற வேண்டும். அந்த இறைநிலை எப்படியெல்லாம் அண்டத்தில் செயல்படுகிறது, இந்த பிண்டத்தில் செயல்படுகிறது, இந்த உயிர்களுக்கெல்லாம் எப்படி கருணை புரிகிறது என்பதையெல்லாம் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் பொழுது அந்த சுத்த உஷ்ணத்தினாலே திரை மறைப்புகள், அந்த அறியாமை இருள் அகலும். அறியாமை இருள் அகன்றால் அங்கு அந்த ஆன்ம ஒளி பெறும். அதான் உள்ளொளி ஒங்கிட. அப்போ உயிரொளி விளங்கும். அந்த மெய் அருட்கணல், கணலாக இருக்கின்ற அந்த பெரும் பதி எல்லா உயிருமாக இருக்கிறது. அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பம் செய்யாதிருத்தல், அது ரெண்டும் தான் அந்த பரோபகாரம்னு முதல்லயே சொல்லியிருக்கோம். அதாவது இன்பம் செய்தல், அந்த இன்பம் துன்பத்தை விலக்குவதிலிருந்து அந்த உயிர்களுக்கு இன்பம் கிடைக்கும். இன்பம் விலக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த உயிர் எந்த உயிர்களுக்கும் நம்மால் தீங்கு நேரக்கூடாது என்ற நிலையான சன்மார்க்க ஒழுக்கமும் வரும். அப்ப எல்லாமாக இருக்கின்ற இறைவன் இந்த உயிராக இருக்கின்றான், அந்த உயிர் நிலையாக இருக்கின்றான். அந்த உயிர்நிலையாக இருக்கின்ற இறைவனை நாம் ஏற்ற வேண்டும், வணங்க வேண்டும் என்றால் அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்ய வேண்டும், துன்பம் செய்யாதிருக்க வேண்டும். இதுதான். அப்ப துன்பம் செய்யாமல் இருக்கிறது, இன்பம் செய்யாமல் இருப்பதற்கும் ஆகிய இறைவன் எப்படி எப்படி இருக்கின்றான் என்பதை விசாரம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த ஒருமித்த மனத்தோடு கூடிய அன்பர்கள் ஒன்று கூடி இந்த இறைநிலையை பற்றி ஒரு புரிதல் வர வேண்டும் அவர்கள். இந்த இறைநிலைன்னா இது வரைக்கும் அது ஒரு தனி உருவமாகவும் மண்ணாகவும் கல்லாகவும் பொன்னாகவும் ஏதோ ஒரு உருவத்துல தான் காட்டி கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்க. அதனால சுத்தி சுத்தி மனம் எங்கே போய்விடுது? அந்த சடங்காதிகளுக்குள்ளே போய்விடுகிறது. சுத்த சன்மார்க்கம்னு சொல்லிக்கிட்டு திரும்ப ஒரு சடங்கு ஆரம்பிச்சிடுறது தான் பெரும்பாலான இடங்களிலே நடைபெறுகின்ற ஒரு வழக்கமாக இருக்கிறது. நாம் சடங்குகளிலே இருந்து விடுபட்டு இந்த உயிர் போன்று இருப்பதுதான் அந்த சக்தி தான் இறைவன், அந்த சத்து மார்க்கம்தான் இந்த சத்த சன்மார்க்கம். அந்த சத்தை நினைந்து நினைந்து ஏற்றும் பொழுது அது எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்று சிந்தித்து சிந்தித்து மேல் ஏறுவதற்கான படியை அது ஏற்றிவிடும். நம்ம இந்த சரியான வழியில வந்தோம்னா அந்த சரியான வழியிலே இறைவன் நம்மை ஏற்றி விடுவான். அதனாலதான் சத்து விசாரம் முதன்மையானது. சத்தை பத்தி விசாரம் தெரிந்தால்தான் இறைநிலை எப்படி இருக்கிறது என்று தெரியும். இறைநிலை எப்படி இருக்கிறது என்று தெரிந்தால்தான் அந்த இறைநிலைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். இந்த இறைவன் கருணையாக இருக்கின்றார், இந்த உயிராக இருக்கின்றார். இந்த உயிர்களிடத்து நாம் கருணை காட்டினால் அந்த இறைவன் நமக்கு கருணை காட்டுவான். அந்த சத்து பொருள் நமக்கு கருணை காட்டி நம் ஆன்மாவை மேலேற்றும். அந்த ஆன்மாவிலே உள்ளொளி ஓங்கும். ஆகையினாலே சத்து விசாரம் என்பது சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் முதன்மை இடம் பெற வேண்டும் என்பதை சொல்லி மேலும் நாளை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.